ஸ்ரீமதே கோபாதேசி மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயே நம. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயர் குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பழியம் புகதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, இது ஐந்தாவது பாசுரம் வசதியாக காமிச்சுதுற. நோன்பு நூற்க தோழிகள் எல்லாம் அழிச்சுன்னு போற. அழிச்சுன்னு போச்சே என்ன பண்றான்னா யாரும் உபாசனை பண்ணணும் அப்படின்னு காண்பிக்கிறாளாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயன் மாயவன், மாயவன் என்பதற்கு நிறைய எடுத்துக்காட்டெல்லாம் உண்டு. பிறந்தவாறு மாயம் செய்த இந்த ஒரே பிரான் இவன் ஒத்தந்தான். மற்றவெல்லாம் பிறந்து மாயம் செய்து மறைந்து விடுவார்கள். ஆனால் பிறந்தது முதல் கொண்டே மாயம் செய்கின்ற ஒரே பிரான் இவன். அதுதான் இந்த கிருஷ்ணன். ஏன்னா கம்சனோட சிறையிலேருந்து வெளியே வந்தான் இல்லையா? அதுக்கப்புறம் சகடாசுரம், அப்புறம் வரிசையா இந்த மாதிரி காக்காசுரன், இந்த மாதிரி வதங்கள்லாம் நடந்தது. எப்படி நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல, கூட இருந்தவாருக்கு தெரியல மெயினா. அதுதான் இப்பொழுது தெரியறது சரித்திரத்து மூலமா, அப்ப தெரியல. மாயனை, அதனால இப்பேற்பட்ட மாயவன் மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை. ராமன் சீதையை பிரிஞ்சு வந்துட்டு இருக்கான். சீதையை பிரிஞ்சு வந்து கோதாவரி கரை, கோதாவரி கரையில வந்தாச்சு. அங்க பார்த்து மரம் செரும் கொடிகள் அப்படி ஆறெல்லாம் பார்த்து கேட்குறான், ஏன் சீதை எங்கே போனா, ஏன் சீதை எங்கே போனா, ஏன் சீதை எங்கே போனா, ஏ நதியே எங்கே போனா அப்படின்னு கோதாவரியை பார்த்து கேட்குறான். கோதாவரி அப்பொழுது வாயை திறக்கவில்லை. அந்த காலத்துல எல்லாமே பேசிட்டு இருந்ததுகள். பிற்காலத்துல ஒரு சாபம். இன்னைக்கு கயால போனா அந்த சரித்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஏன் அப்படிங்கிறது. பசுமாடு கூட இப்போ பொய் சொல்லித்துனால பசுமாட்டுக்கும் சத்திரவடம் ஒன்று தான் அங்கே வந்து உண்மையை சொல்லித்து, சீதைக்காக உண்மையை சொன்னதுனால அந்த மரம் பேசும் இன்றளவும். நமக்கு தான் அதோட தொடர்பு ஏற்றி கொடுக்கல, புத்தி இல்லை. அதுதான் விஷயம். இப்போதான் எத்தனையோ நுண்ணறிவுலாம் வந்திருக்குல்ல, இதெல்லாம் அசகாய காரியம் தானே, எங்கேயோ இருக்கிறதுலேருந்து நம்ம கனெக்டிவிட்டி கொண்டுறோமே, அதுதான். அதனால சொல்றதை நம்பணும். அதனால தூய பெருநீர் யமுனை துறைவனை இது சொல்லவே இல்லை. அதனால பாப நதியா போயிடுதான். ஏன்னா ராவணன் அந்த திக்கு தான் போனான். ஆனா கம்சனோட கொல்லையில இருக்கு இந்த யமுனை கிருஷ்ணனுக்கு வழி விட்டுதான், தைரியமா வழி விட்டுது. நாளை காத்தால கம்சன் வந்து நம்மளை துவம்சம் பண்ணுவாங்கிறது பயமே கிடையாது அவருக்கு. அதனால் தூய பெருநீர் அது கடைமொழி கொடுத்தா தாயார். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இப்போ தினந்தோறும் ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருக்கா. ஏன்னா ஒவ்வொரு அரக்கர்கள் வரா, ராட்சசர்கள் விதவிதமா வரா, அந்த பயமா, அந்த பயத்துல குழந்தைய தன் தாயை காப்பாத்துறான் எம்பெருமான். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, இப்பேற்பட்டதான எம்பெருமானை நம் மனதில் தியானிக்க தியானிக்க வேண்டும். எப்படின்னா தூமலர் தூவி தூயோமாய் வந்தோம் தூமலர் தூவி தொழுது. ஒசத்தியா என்னன்னா காலங்காத்தால் நீராடின்னு சொல்லிட்டாலும் புது வஸ்திரம் மடி வஸ்திரம் உணர்த்திக்கணும். இது எல்லாருக்கும், பிராமண சத்திரிய வைசிய எல்லாருக்கும் உண்டு. ஜாதி வகைரா இங்க எங்கேயுமே நியமத்துல வராது. அது வேற கர்மாவினால வந்தது. நமக்கு நம்ம சித்தாந்தம் ஒசத்தி கரெக்டாக தான் சொல்லியிருக்காள் நம்ம பெரியவாள்லாம். சரியா? நம்ம எல்லாருமே வசதி தான், எல்லாருமே மோட்சம் போகக்கூடியவள். அதனால கவலைப்பட வேண்டாம். தூயோமாய் வந்தோம் தூயலர் பாடுவான். அந்த தூயோமாய் வந்து நம்ம ஒரு காரியத்தை பண்ணணும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. முதல்ல என்ன பண்ணணும்? முதல்ல என்ன பண்ணணும்? சிந்தை வரும். சிந்தனைக்கு அப்புறம் ப்ரே பண்ணணும்னு சொல்லுவா இல்லையா? இங்க ரிவர்ஸ்ல சொல்றா தாயார், வாயினால் பாடு முதல்ல கேசவா கோவிந்தா மதுசூதனான்னு சொல்லு, தானே மனசு ஒன்று நெஞ்சிரும். இப்படி தானே மனசு ஒன்று இருந்தா போய பிழையும் புது புகுதருவான் நின்றனும். பிராரத்த கர்மா சஞ்சித கர்மா. இது பெரிய உபன்யாசத்துல கேட்டா அவெல்லாம் சொல்லுவா. ரெண்டு கர்மா இருக்கு. இந்த ரெண்டு கர்மானாலதான் நமக்கு இந்த பிறப்பெல்லாம் அமையறது. பிராரத்த கர்மா இப்ப கரண்ட்ல இருக்கிற கர்மா, இதுவே ஒரு ஜென்மாவும் இருக்கலாம், நூறு ஜென்மாவும் இருக்கலாம், மனுஷனாயும் இருக்கலாம், மிருகங்கள் இல்லை மரம் செடி கொடி புழுக்கள் எப்படி வேணா இருக்கலாம். நம்மளோட இச்சை இல்லை, அதெல்லாம் கர்ம விதிவசாத்துன்னு அது அப்படியே பிரம்ம லிபியில எழுதி கொடுத்துடுறார். சரியா? அடுத்த அடுத்த பிறப்பு அப்படியே வருது. அது மாதிரி போய பிழையும் புகதருவான் இந்த மாதிரி பழசெல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு பேசணும், பழசெல்லாம் போயிடுறது. நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரம்பாவாய். இப்படி எம்பெருமான் நாமத்தை தியானம் பண்ணோம் அப்படின்னா வாயிலோர் ஆயிரம் நாமம் சொல்லி பள்ளியில் ஓதி வந்ததன் சிறுவன் கலியன் காமிச்சு தர. யாருன்னா பிரகலாதாழ்வான் சரித்திரத்தை சொல்றச்சே. அப்படி வாயில சகஸ்ரநாமத்தை சொல்லிட்டு வந்தான் நான் குழந்தை, அவனுக்கு ஒரே சந்தோஷம். என்ன சந்தோஷம் அப்படின்னா வேதம் சொல்றது, சாஸ்திரம் சொல்றது, சம்பிரதாயம் சொல்றது, பரத்தத்துவம் வரிசை தான் அவனுக்கு தொந்தரவே தவிர மற்றபடி எல்லாத்தையுமே என் குழந்தை வசதியா வந்து ஒருத்தேன்னு சந்தோஷம் அவனுக்கு. அது மாதிரி பள்ளியில் ஓதி வந்ததன் சிறுவன் வாயிலோர் ஆயிரம் நாமம் சொல்லி, அது மாதிரி இங்கேயும் நமக்கு என்ன சொல்றேன்னா கோவிந்தா மாதவா கேசவா சொன்னோன்னா தீயினில் தூசாகும். நம்முடைய என்னன்னா பழைய கர்மாக்கள் எல்லாம் அழிந்து போய் ஓயும் மூப்பு பிறப்பு இருப்பு பணின்னு இந்த ரீ சைக்கிளிங்லேருந்து பிறப்பு இறப்புங்கிற சைக்கிளிங்லேருந்து மேலே மோட்சங்கிற திசைக்கு போடுவோம். சரியா? அதனால இந்த பாசுரத்தின் மூலமா நமக்கு மோட்சம் எது, அதை எப்படி அடைய வேண்டும் என்பதை காமிச்சு கொடுத்துருக்கா. நாராயண நாராயண நாராயண.